நிதீஸ்வரன். எத்தனையோ ஈஸ்வரன் இருக்கிறார்கள். அகிலேஸ்வரன், அகிலத்துக்கே ஈஸ்வரன். அதனால் உங்களுக்கு என்ன லாபம்? இல்லை. விக்னேஸ்வரன், உங்கள் உடலில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால், விக்னம் அடைந்தால் அது விக்னேஸ்வரன். ஆனால் நிதீஸ்வரன் உங்களுக்கு நிதி கொடுப்பவர். நீங்கள் அன்றாடம் 5 வேளையும் நீங்கள் அவரை வணங்கினால் உங்களுக்கு அவர் நிதி தருவார். எந்த விதமான துன்பமும் வராமல் உங்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய அந்த வள்ளல்தான் நிதீஸ்வரன். அப்படி பலர் பயனடைந்திருக்கிறார்கள். உங்களுடைய மணிப்பர்சில் வைத்துக் கொள்ளுங்கள், இல்லது மாலையாக வைத்துக் கொள்ளுங்கள். எங்கு சென்றாலும் உங்களுக்கு நிதி பிரச்சனையே வராது. அதனால்தான் நிதீஸ்வரன் என்று பெயர் வந்தது. இதெல்லாம் அவர்கள் அனுபவித்து ஆண்டவர்கள். எத்தனையோ ஈஸ்வரன் இருந்தாலும் இந்த நிதீஸ்வரனுக்கு ஈடு இணை யாருமே இல்லை. இப்படித்தான் எல்லோரும் சொல்வார்கள், நானும் சொல்வேன். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடைத்ததா இல்லையா, நிதி கிடைத்ததா என்பது நீங்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதில் நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. அதனால்தான் நித்தீஸ்வரன் என்ற பெயரே வந்தது. பாருங்கள், இதெல்லாம் சரியா அல்லது சரி இல்லையா என்று உங்களுக்கு வெளிச்சம். சூரியன் போல, கதிரவன் போல, உதய சூரியன் போல உங்கள் உள்ளத்திலே வெளிச்சம் பரவட்டும். உங்களிடம் இருக்கக்கூடிய இருள் விலகட்டும். சனீஸ்வரன் துளையட்டும். நிதீஸ்வரன் உங்கள் துணை இருப்பார், நிச்சயமாக துணை இருப்பார் என்று நீங்கள் கருதலாம். அது ஒன்று அனுபவத்தால் நீங்கள் கண்டால் அதை மற்றவர்களுக்கு நீங்கள் பகிரலாம். அதுவே எனது கருத்து. உங்கள் கருத்து என்ன? பதில் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை தெரிந்து கொள்ள நான் ஆவலுடன் இருக்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது கென்னடி சதுக்கம் பிரதான சாலை, இங்கிருந்து தான் இதை நான் பேசுகிறேன்.